Hi friends and family, welcome to A K family. So இன்றைக்கி என்ன Video அப்படின்னா ஒரு ரெசிபி Video தான். புதினா Rice வந்து நான் எப்படி சிம்பிளாக செய்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கை பெருவிரல் சைஸ் வந்து ஒரு இஞ்சி துண்டு, ஒரு அஞ்சாறு பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. ஸோ க கருவேப்பிலை வந்து ஆப்ஷனல் தான். ஸோ அது கண்டிப்பாக சேர்க்கணுங்கிறது அவசியம் கிடையாது. பட் புதினா கொத்தமல்லி நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இப்போ எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம தாளிச்சதுக்கப்புறம் வந்து அதை கொதிக்க விடும்போது அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு தான் வந்து கொதிக்க விடுவோம். ஸோ அதனால் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ அரைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்குவோம். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு அப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். It's okay. நம்ம வந்து கொதிக்க விடும்போது நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணியெல்லாம் சுண்டிடும், நோ இஷ்யூஸ். ஸோ இப்போ அதை சைடில் வச்சுக்கலாம். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருள்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு காஞ்ச மிளகாயை வந்து போட்டு வச்சுருக்கிறேன். ப்ளஸ் கடலப்பருப்பு, வேர்க்கடலை. ஸோ வேர்க்கடலை வந்து ஆல்ரெடி வறுத்தது தான், வறுத்து தோல் நீக்கினது தான். ஸோ அதை கொஞ்சம் நிறையவே இந்த கடலப்பருப்பும் வேர்க்கடலையும் கொஞ்சம் எக்ஸஸாகவே எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு வந்து இது நம்ம அதிகமாக சேர்க்கும்போது வந்து கொஞ்சம் இது நல்லா வந்து வா கடிபடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் எக்ஸஸாக எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் இதில் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸஸாக ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கருவேப்பிலை, வரமிளகா, கடலப்பருப்பு, வேர்க்கடலை. ஸோ அதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கிடலாம். அந்த கடலைப்பருப்பு வேர்க்கடலை எல்லாம் நல்லா வந்து எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு, புதினா மல்லி பேஸ்ட்டை வந்து பேஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணியாக தான் அரைச்சிருக்கிறேன். ஸோ அதை ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். நல்லா க்ரீனிஷாக நல்லா இருக்கு இல்லையா. ஸோ இந்த புதினா கொத்தமல்லி வந்து நம்ம அடிக்கடி வந்து சாப்பாட்டில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ மூடி போட்டு நல்லா அதை வந்து கொதிக்க விடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து Rice நான் வந்து குக்கரில் வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து நான் வந்து தஞ்சாவூர் புழுங்கல் அரிசி, பொன்னி புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளருங்கிற வீதம் வந்து தண்ணி வச்சு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கரெக்டாக இருக்கும், நல்லா பொல பொலன்னு இருக்கும். ஸோ அதை ஆறட்டும்னு சொல்லிட்டு இது கொதிக்கிற கேப்பில் அதை ஆறிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி அப்படியே அதை ஆறுறதுக்கு விட்டாச்சு.
இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுருந்த கிரே பேஸ்ட் இருக்கு இல்லையா, இப்போ அது வந்து நல்லா நான் எவ்வளோ தண்ணியாக ஊற்றுனேன், ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா பேஸ்ட்டாக வந்துருச்சு பார்த்திங்க இல்லையா. நம்ம புளியோதரை எல்லாம் செய்யும்போது ரெடி பண்ணுவோம் இல்லையா பேஸ்ட்டு, ஸோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. ஸோ இதுதான் கரெக்டு, கரெக்டாக இருக்கும். நம்ம சாதம் போட்டு கிளறதுக்கு கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இப்போ வந்து ரைஸை ஆட் பண்ணி நம்ம கலந்துக்கலாம். ஸோ இதை கலந்து ஆல்ரெடி நம்ம வந்து பேஸ்ட்டில் உப்பு போட்டு அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால இது ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருந்தது, கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அடியில் தான் கிரேவி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு சூப்பரான ஒரு புதினா Rice வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான், ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த புதினா இஞ்சி இதெல்லாம் வந்து நமக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுற திங்ஸ். ஸோ இந்த மாதிரி சட்னியாவோ இல்லை மாதிரி புதினா Rice இல்லைனா இம்யூனிட்டி ட்ரிங்க், ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க்னு சொல்லிட்டு ஒரு Video போட்டிருக்கோம். ஸோ அதில் அது மாதிரியே எடுத்துக்கிட்டோம். எப்படியோ வாரத்துக்கு ரெண்டு தடவையோ இல்லை மூணு தடவையோ வந்து சட்னியாவோ இல்லை இந்த மாதிரி சா வெரைட்டி Rice இல்லைன்னா ஜூஸாவோ வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். ஸோ இயற்கையாகவே வந்து அதிகப்படுத்த முடியும் நம்மளால். ஸோ இப்போ வந்து ரைஸை ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனலாக எல்லா ரைஸும் வந்து போட்டு சால்ட்லாம் கரெக்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னே இவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? கலரு எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. ஸோ அருமையான புதினா Rice ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து ரொம்ப பெருசாலாம் தேவையே படாது நமக்கு. ஜஸ்ட்டு ஒரு அப்பளம், மோர் மிளகாய் வறுத்ததை வச்சு சாப்பிட்டோம்னாலே சூப்பராக இருக்கும். இதுக்கு இப்போ வேணால் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நேற்று தான் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணோம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் அதை பண்ணலை. ஜஸ்ட் அப்பளம் மோர் மிளகாய் வச்சு முடிச்சாச்சு. So thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங், thank you.